வாங்க, இன்னைக்கு நாம hollywood ஐயே அதிர வச்ச ஒரு classic படத்தை பத்தி ஆழமா பார்க்க போறோம். 1950ல பில்லி வைல்டர் டைரக்ஷன்ல வெளியான Sunset Boulevard. புகழ் வெளிச்சத்துக்கு பின்னால இருக்கிற இருண்ட ரகசியங்களை தைரியமா தோலுரிச்சு காட்டின ஒரு படம் இது. படத்தோட முதல் காட்சியே உங்களை ஒரு நிமிஷம் ஆட்டி படைச்சிடும். ஒரு நீச்சல் குளம், அதுல ஒருத்தர் முகம் கவிழ்ந்து செத்து கிடக்குறாரு. ஆனா அவரோட குரல் தான் நமக்கு கதை சொல்ல ஆரம்பிக்குது. யோசிச்சு பாருங்க, ஒரு செத்துப்போன மனுஷன் தான் கதையே சொல்றான். இதை விட ஒரு அதிர்ச்சியான தொடக்கம் இருக்க முடியுமா? உடனே நம்ம மனசுல ஒரு கேள்வி எழும். எப்படி எப்படி இவன் எந்த நிலைமைக்கு வந்தான்? இந்த ஒரு கேள்விக்கான பதிலை தேடி போறதுதான் முழு படமும் நம்மளோட இந்த முழு அலசலும் கூட. சரி, அந்த கேள்விக்கான பதிலை தேடி நம்ம கதையோட ஆரம்பத்துக்கு போலாம். இது வாழ்க்கையில எல்லா நம்பிக்கையும் இழந்த ஒரு திரைக்கதை எழுத்தாளனோட கதை. இவர்தான் நம்ம கதை சொல்லி ஜோ கில்லிஸ், ஒரு ஸ்கிரீன் ரைட்டர். ஆனா ராசில்லாதவர்னு சொல்லலாம். கடன்காரங்க தொல்லை தாங்க முடியாம அவங்க கிட்ட இருந்து தப்பிச்சு ஓடிட்டு இருக்கிறாரு. அப்படி ஓடிட்டு இருக்கும்போதுதான் எதேச்சியா ஒரு பாழடைஞ்ச மாதிரி இருக்கிற பெரிய பங்களாவுக்குள்ள நுழையறான். அந்த வீடு யாருதுன்னு தெரியுமா? நார்மா டெஸ்மாண்ட். ஒரு காலத்துல மௌனப்பட உலகத்தையே ஆண்ட ராணி. ஆனா இப்போ எல்லாருமே மறந்த ஒரு நட்சத்திரம். முதல்ல அங்க ஒரு சிம்பிளான ரைட்டிங் வேலை தான் கிடைக்குது. ஆனா போக போக அதுவே ஒரு சைக்கலாஜிக்கல் ட்ராப்பா மாறுது. நார்மாவுக்கு ஒரு கனவு இல்ல ஒரு பிரமனே சொல்லலாம். நாம மறுபடியும் ஒரு பெரிய ஸ்டார் ஆகும்னு நம்புறாங்க. அந்த நம்பிக்கை தான் ஜோவை இன்னும் ஆழமா அந்த பொறிக்குள்ள இழுக்குது. ஆனா சோகம் என்னன்னா, அந்த கம்பேக் அது நடக்கவே நடக்காது.
ஆனா இந்த படத்தோட உண்மையான மேஜிக் அதோட ஸ்கிரிப்ட்ல மட்டும் இல்ல, அதோட காஸ்டிங்ல தான் இருக்கு. நிஜத்துக்கும் நிழலுக்கும் வித்தியாசம் தெரியாத அளவுக்கு ஒரு அற்புதமான விஷயம் பண்ணிருக்காங்க.
பாருங்க, நார்மா டெஸ்மாண்டுங்கிறது ஒரு மறக்கப்பட்ட மௌன பட ஸ்டார். அந்த கேரக்டர்ல நடிச்சவங்க குளோரியா ஸ்வான்சன். அவங்க நிஜ வாழ்க்கையிலேயே ஒரு பெரிய மௌன பட ஸ்டார். பேசும் படங்கள் வந்ததும் அவங்களோட கெரியரும் டல் அடிச்சது. அதனால அவங்க அந்த கேரக்டர்ல நடிக்கல, அவங்களோட சொந்த வாழ்க்கையோட ஒரு சோகமான பக்கத்தையே நமக்கு வாழ்ந்து காட்டினாங்க. இது எவ்ளோ பெரிய மேதைத்தனம் பாருங்க.
படத்துல ஒரு முக்கியமான காட்சி வரும். அப்போதைய புது hollywood ஓட பிரதிநிதியா ஜோ நார்மாவை பார்த்து சொல்லுவான், நீங்க ஒரு காலத்துல பெரிய ஆளா இருந்தீங்க.
அதுக்கு நார்மா சொல்ற பதிலே கேளுங்க. நான் இப்பவும் பெரிய ஆள் தான், படங்கள் தான் சின்னதாயிடுச்சு. அப்பாப்பா, என்ன ஒரு வரி! இந்த ஒத்த வரியில அவங்களோட அசைக்க முடியாத பிரமையும் அதுல இருக்கிற சோகமும் அப்படியே வெளிப்படும்.
இந்த கேஸ்டிங் மேஜிக் இதோட முடியல. நார்மாவோட பட்லரா வர்ற மார்க்ஸ் கேரக்டர் பாருங்க. அதுல நடிச்ச எரிச் வான் ஸ்ட்ரோஹேம் நிஜத்துல ஒரு புகழ்பெற்ற மௌனப்பட டைரக்டர். அவரோட கரியரும் ஸ்டூடியோக்களால நாசமாக்கப்பட்டது. சோ அவரும் தன் சொந்த சோக கதையையே படத்துல வாழ்ந்து காட்டுறாரு.
இப்படி நிஜத்தையும் கற்பனையையும் ஒன்னா கலந்து ஒரு கதை சொல்லும்போது அதுக்கு ஏத்த மாதிரி ஒரு உலகத்தை உருவாக்கணும் இல்லையா? அந்த கனவு மாதிரி, ஆனா அதே சமயம் கொஞ்சம் பயமுறுத்தக்கூடிய உலகத்தை பில்லி வைல்டர் எப்படி திரையில கொண்டு வந்தாருன்னு பாப்போம்.
டைரக்டர் பில்லி வைல்டர் ஒரு ஜீனியஸ். அவர் என்ன பண்ணாருன்னா, film noir, horror, dark comedy, tragedy இப்படி பல ஜானரையும் ஒன்னா மிக்ஸ் பண்ணாரு. அதோட செத்து போன ஒருத்தன் கதை சொல்ற மாதிரி வச்சதே ஒரு மாஸ்டர் ஸ்ட்ரோக். ஆரம்பத்துல இருந்தே ஏதோ ஒரு விபரீதம் நடக்க போகுதுங்கிற உணர்வை நம்ம மனசுல விதைச்சிட்டாரு.
படத்தோட அந்த மூடுக்கு ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம் அதோட லைட்டிங். கேரோஸ்கியூரோன்னு சொல்லுவாங்க. சிம்பிளா சொல்லணும்னா வெளிச்சத்துக்கும் நிழலுக்கும் நடுவுல ஒரு பெரிய கான்ட்ராஸ்ட் இருக்கும். இந்த டெக்னிக் தான் படத்தோட அந்த இருண்ட மன அழுத்தமான சூழலை அப்படியே நமக்கு கடத்துச்சு.
அந்த நிழல்கள் சும்மா ஸ்டைலுக்காக இல்ல, அதுவே ஒரு கேரக்டர் மாதிரி வேலை செய்யும். தொடர்ந்து ஒரு விதமான பயத்தையும் அச்சுறுத்தலையும் உருவாக்கும். கேரக்டர்ஸ் எல்லாரும் ஒரு மனச்சிறைக்குள்ள மாட்டிக்கிட்ட மாதிரி நமக்கு காட்டும். கடைசியில ஒரு ஆடம்பரத்தோட அடையாளமான அந்த நீச்சல் குளத்தவே ஒரு கல்லறையா மாத்திரும்.
ஹாலிவுட்டையே இப்படி கிழி கிழின்னு கிழிச்ச ஒரு படத்தை hollywood என்ன செஞ்சதுன்னு நினைக்கிறீங்க? ஒதுக்கல, அதோட திறமையை அங்கீகரிச்சது. நம்புவீங்களா? இந்த படம் 11 ஆஸ்கர் நாமினேஷன்ஸ் வாங்குச்சு. அதுல 3 அவார்ட்ஸ் பெஸ்ட் ஸ்கிரீன் பிளே உட்பட ஜெயிச்சது.
சரி, இது வெறும் hollywood பத்தின நயாண்டியா? இல்லவே இல்ல. அதுக்கும் மேல இத நம்ம ஒட்டுமொத்த சமூகம் மேலேயே ஒரு இருண்ட கண்ணாடியை பிடிக்குது.
யோசிச்சு பாருங்க, பணம் எப்படி மனுஷ உறவுகளை வெறும் கொடுக்கல் வாங்கலா மாத்துதுன்னு காட்டுது. வயசு, ஜெண்டர், பணம் இதுக்குள்ள நடக்கிற அந்த பவர் கேமை தோலுரிச்சு காட்டுது. புகழோட இன்னொரு கொடூரமான பக்கத்தையும், நாம யாருக்கும் தேவையில்லாதவங்களா ஆயிடுவோமோன்ற பயத்தையும் இது ரொம்ப ஆழமா பேசுது.
சரி, 70-75 வருஷத்துக்கு முன்னால வந்த ஒரு படம் இன்னைக்கு நம்மள ஏன் பாதிக்கணும்? இந்த இன்ஸ்டாகிராம், டிக்டாக் காலத்துல இந்த படத்துக்கு என்ன சம்பந்தம்?
1950கள்ல வந்த ஒரு படத்துக்கு இன்னைக்கு நீங்க பாக்குற சோஷியல் மீடியா ஃபீட பத்தி என்ன தெரியும்? நீங்க ஆச்சரியப்படுற அளவுக்கு நிறைய தெரியும்.
ஏன்னா இந்த படம் பேசுறது சில உலகளாவிய பயங்களை பத்தி. நாம முக்கியமில்லாதவங்களா ஆயிடுவோமோங்கிற பயம், காலம் நம்மள கடந்து போகுதேங்கிற வலி, நம்ம கனவுக்கும் நிஜத்துக்கும் நடுவுல இருக்கிற அந்த பெரிய இடைவெளி, இதெல்லாம் யாருக்கு தான் இல்ல?
இன்னைக்கு யார் வேணும்னாலும் ஒரு 15 நிமிஷத்துக்கு இன்டர்நெட்ல ஸ்டார் ஆயிடலாம். அப்படிப்பட்ட ஒரு உலகத்துல நார்மா டெஸ்மாண்டோட அந்த அங்கீகாரத்துக்கான தாகம், அந்த விரக்தி நமக்கு ரொம்பவே பரிச்சயமான ஒரு உணர்வா இருக்கு, இல்லையா?
படத்தோட உச்சக்கட்டத்துல அவங்க மனநிலை முழுசா சிதைஞ்சு போன பிறகு கேமரா முன்னாடி நின்னு நார்மா சொல்லுவாங்க, நான் என் க்ளோஸ்அப்பிற்கு தயாராக இருக்கிறேன்னு. அந்த ஒரு வரி போதும் அந்த முழு சோகத்தையும் அந்த படத்தோட செய்தியும் நம்ம மனசுல ஆழமா பதிய வைக்க. கடைசியா இந்த படம் நம்மள ஒரு கேள்வியோட விட்டுட்டு போகுது. ஒருவேளை ஹாலிவுட்ல இருக்கிற எல்லாருமே ஏதோ ஒரு நீச்சல் குளத்துல முகம் கவிழ்ந்து மிதந்துகிட்டு தான் இருக்காங்களோ? அதிர்ஷ்டம் உள்ளவங்களுக்கு அது இன்னும் தெரியல, அவ்வளவுதான்.